குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வைகுண்ட ஏகாதசி அன்று திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டியில் உள்ள அழகர் கோவில் என்று அழைக்கப்படும் லக்ஷ்மி நாராயண பெருமாள் திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் மிகவும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. அதோடைய காணொலியை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். பார்த்துட்ருக்கப்பவே சொர்க்கவாசல் ஏன் திறக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரலாறையும் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். முற்காலத்தில் பிரம்மாவிற்கு ஏற்பட்ட அகங்காரத்தை அடக்க நினைத்தாராம் மகாவிஷ்ணு. அதற்காக தன் காதுகளிலிருந்து மது கைடபர்கள் அப்படின்னு இரு அசுரர்களை வெளிப்பட செஞ்சாராம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பிரம்மாவையே கொல்ல முற்பட்டிருக்காங்க. பிரம்மாவையே கொல்ல முற்பட்ட முற்படும் போது அதனை தடுத்த மகாவிஷ்ணு நீங்கள் கேட்கும் வரங்களை தருவதாக கூறினாராம். அப்ப பிரம்ம மகாவிஷ்ணுவையே தன்னோட யுத்தத்துக்கு அழைத்தாங்களாம். யுத்தத்துக்கு அழைச்சிருக்காங்க. யுத்தத்தில் மகாவிஷ்ணுவால் அந்த மது கைடபர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். பின்பு மகாவிஷ்ணுவே பெரியவர் என்று புரிஞ்சுக்கிட்டு மகாவிஷ்ணுவிடம் மன்னிப்பு கேட்டாங்களாம். தங்களால் உருக்கு உருவாக்கப்பட்டவர்கள் நாங்கள், எங்களை மன்னித்தருளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே மகாவிஷ்ணு அவர்களை தன்னோட வைகு வைகுண்டத்துக்கு தான் கூடவே கூட்டிகிட்டு போயிட்டாராம். எந்நேரம் நான் அவங்க கூடயே தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டாங்களாம். அதனால அவங்கள துவார பாலகர்களாக ஆக்கிட்டாராம். அது மட்டும் இல்லை, இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம திருவரங்க வடக்கு வாசல், அதை தான் பரமபத வாசல்னு சொல்கிறாங்க. அர்ச்சாவதாரத்தில், அதாவது மனித ரூபத்தில் தான் பெருமாள் வரார். தாங்கள் வெளிவரும்போது தங்களை தரிசிக்க வருபவர்களுக்கு தாங்கள் செய்த பாவங்களும் தெரியாமல் செய்த பாவங்கள் யாவும் நீங்கி அவர்களுக்கு நீங்கள் முக்தி அளிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்களாம். அவங்க எவ்வளோ நமக்கு நல்லது செஞ்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. தெரிந்து செய்த பாவங்களும் தெரியாமல் செய்த பாவங்கள் யாவும் நீங்கி அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்களாம். அவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு பெருமாள் பவனி வரும் நிகழ்ச்சி இன்று வரை இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்றைய இந்த ஏகாதசி நாளில் நம்ம ஓம் நமோ நாராயணாய, கோவிந்தா ஹர கோவிந்தா, கோகுல ரமணா கோவிந்தா, கோவிந்தா ஹர கோவிந்தா, கோகுல கிருஷ்ணா கோவிந்தா, இப்படி என்னென்ன கோவிந்த நாமம் தெரியுதோ அதெல்லாம் உச்சரித்து நம்ம பெருமாளை தரிசிக்க தரிசிக்க நம்ம பாவங்கள் எல்லாமே நீங்கிரும். மகாலட்சுமியோட அருளும் பெறலாம்.
பரமபத வாசல் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுக்கு காரணம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெருமாளுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நமக்கு பூலோகத்தில் பூமியில் இல்லாதது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வைகுண்டம், இன்னொன்று பரமபதம். இந்த பரமபதத்தில் வந்து பெருமாளுடைய நாமங்களை உச்சரிச்சுக்கிட்டு எந்நேரம் பெருமாளே நினச்சிட்டு பெருமாளுடைய பக்தர்களாக தொண்டர்கள் வந்து எப்பயுமே அந்த பரமபதத்தில் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பரமபதத்தில் பகவானுடன் உறையும் பெருமையை பெறுவதான வாயில்தான் பரமபத வாசல் அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்பிறை பதினொன்றாம் நாள் வரும் ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி இன்றைய நாள் தான் பரமபத வாசல் வழியாக பெருமாள் வெளியில் வந்து மக்களுக்கு நமக்கெல்லாம் அருள் பாலித்து நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறார். நம்ம பாவத்தை எல்லாத்தையும் தீர்த்துட்டு நமக்கு முக்தி கொடுக்குறார். நமக்கு வந்து நேரடியாக சொர்க்கத்துக்கு இடம் கொடுக்குறார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இறக்குறப்போ நம்ம சொர்க்கத்துக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய நாளில் நம்ம உபவாசம் இருப்பது மிகவும் நல்ல சிறந்தது. கண் விழித்து பக்தர்கள் எல்லாம் பரமபதம் விளையாடுவாங்களாம். இதில் பாவங்கள் கழியுது அப்படின்னா, பாம்பு கடிச்சிச்சுன்னா நம்ம பாவங்கள்லாம் கழியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நமக்கு ஏணி வந்ததுன்னா நமக்கு புண்ணியம் கிடச்சிருச்சு, புண்ணியம் கிடைச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பக்தர்கள் வந்து ஒவ்வொரு திவ்ய தரிசனம் திவ்ய தேசங்கள்லையும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினத்தில் நம்ம பெருமாளை எவ்வளோ தூரம் நம்ம வேண்டிக்க முடியுமோ, பிரார்த்தனை செஞ்சுக்க முடியுமோ, நம்ம அவ்வளோ கிட்ட பெருமாள் கிட்ட போகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதை நம்ம நம்ம வந்து கடைப்பிடிப்போம்னு சொல்லி நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். தொடர்ந்து இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அட் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வேறு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.